அம்மா, டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. டேய், பேசிக்கிட்டு போய் வாயில அடிக்கிறீங்களா? டேய், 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 டேய்.
செய்யுங்கடா, செய்யுங்க. அம்மா.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
என்னையா ரொம்ப நார்தா? இது எங்க வீட்டு செப்டிக் டேங்க்.
செப்டிக் டேங்கா? டேய், மறுபடியும் ஆரம்பிச்சா டேய், ரெஸ்ட் கொடுங்கடா. டேய் குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
நான் கேக்குறேன், தமிழகத்துல மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நம்ம தலித் பெருமக்களுக்கு எதிராக எவ்வளவு கொடுமைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பாஸ், இந்த வெள்ளக்கார பிள்ளைக்கு ஏதோ கஷ்டமா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம் பாஸ்.
சார், நீங்க தான் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் சார்.
வெள்ளக்கார பிள்ளை தொட்டதே இல்ல மாமா. இல்ல பாஸ், ஒரு ஹெல்பிங் மட்டும் தான் டச் பண்ணேன்.
காங்கிரஸ்காரங்களுக்கு இவங்க இங்க போராட்டம் நடத்துனாங்களா?
யோ யோ யோ, மாமூல் வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற.
அட இருப்பா இருப்பா, டேய், புரியுது இல்ல புரியுது இல்லடா.
ஐயா, சாப்பிட்டு நாலு நாளாச்சு, தர்மம் போடுங்க ஐயா.
நம்மளுடைய ஜனாதிபதியாக திரௌபதி முர்மு வந்து தேர்ந்தெடுக்கும் போது இதே காங்கிரஸ் தலைவர் ஒரு தீய சக்தின்னு சொன்னாங்க.
என்ன ஆட்டம் அது நான் இருக்கும் போது.
ஓ, ராஷ்டிர பத்தினின்னு சொல்றாங்கன்னு சொன்னீங்க. ஆனா திரௌபதி முர்மு அவர்களை புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு அழைக்கவே இல்லை. அவங்களுக்கு
அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல தம்பி.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
சுத்தி பேசுனீங்கன்னா இது இவங்க போராட்டம் பண்ணாங்க, அது பத்தி பேசுனேன் தம்பி.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
திரௌபதி முர்மு அவர்களை
ஆமாங்க தம்பி, ஆமாங்க தம்பி, தம்பி தம்பி எல்லாமே பேசி முடிச்சுட்டு அதான் சொன்னேன். இந்த நீங்க கேட்ட கேள்வி இதுக்கு முன்னாடியும் கேட்டுட்டாங்க, அதுக்கும் பதில் பதில் கொடுத்துட்டேன்.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
அண்ணா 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 அண்ணா, அவரோட பழக்கம் அது. அவர் ஒரு விஷயத்த ஃப்ளோவா சொல்றப்ப இடையில மரத்தை டெஸ்ட் பண்ணீங்க, அண்ணன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாரு.
நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹோம்வொர்க் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
ஒரு இடத்துல வந்து குடிநீர் டேங்க்ல மலம் கலந்து பெருமக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தலித் பெருமக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு போராட்டம் நடத்தினாங்களா?
Don't act like a hero. அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன்.
நாங்க நேரில நம்மளுடைய இளைஞர்கள் படிக்கிற பசங்களுக்கு எதிராக போராட்டம் நடந்தது, ஒரு ஒரு பிரச்சனை நடந்தது, அப்போ போராட்டம் நடத்தினாங்களா?
போ போட, காலங்காத்தால பீடி புடிச்சிட்டு வந்து இருமின்னு இருக்குது.
நாங்குநேரியில வந்து கைது சம்பவம் நடந்திருக்கு.
என்னங்க?
நாங்குநேரியில வந்து கைது சம்பந்தப்பட்ட ஆட்களை.
ஆமாங்க.
அதை தொடர்ந்து வந்து நீங்க நீங்க சொன்ன மாதிரியே வேங்கவேலியும் வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. அதுக்காக பாஜகவோ அல்லது குஷ்பு அவர்களை
நிறைய தடவை கேள்வி அதான் சொன்னேன், ட்விட்டர்ல ஃபுல்லா போய் பாருங்க தம்பி.
இப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றிட்டு இருப்பான் போல.
இங்க பட்டியல் எடுத்து வச்சாக்கா டைம் பத்தாது, நிறைய பேர் இருக்காங்க. ட்விட்டர்ல ஃபுல்லா பாருங்க, யார் யாருக்கு குரல் கொடுத்திருக்கேன், யார் யாருக்கு குரல் கொடுக்கல.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
யாருக்கும் பயந்து குஷ்பு வந்து ஒரு ட்வீட் டிலீட் பண்றதோ இல்ல சொன்ன வார்த்தை பின் வாங்குறது குஷ்பு கிடையாது.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
தமிழகத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நைன்டீன் நைன்டி டூல தண்டையார்பேட்டையில் நடந்த ஒரு லோக்கல் வார்ல
அந்த வார்ல தைச்ச செருப்பு தான் இது.
தமிழகத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தமிழகத்துக்கு வந்தேன்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன் இம்சை, இனிமே தாங்க முடியாதப்பா.
அப்பல இருந்து இது வரைக்கும் இதுதான் என் ஊரு, இது இந்த மண்ணு தான் என் மண்ணு.
இது என் மண்ணுடா மண்ணு.
டேய் இது ஒரு மண்டடா மண்டா.
இந்த மண்ணுல நான் இருக்கிறேன், ஒரு தமிழச்சியாக தமிழச்சியாக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது தைரியத்தோட நான் இங்க இருக்கேன். என்னைக்குமே சொன்ன பேச்சுக்கு நான் நான்
இப்படி வளர்றேன். கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சரிங்க.
தவறு பண்ணா ஒரு சின்ன குழந்தை இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்க மாட்டேன். அதுதான் குஷ்புவோட குணம்.
முதல்ல இந்த புகாருக்கு பதில் சொல்லுங்க.
என்னையா மிரட்டுறீங்க? சொல்ல என்ன பண்ணுவீங்க?
எம்எல்ஏ இந்த இடத்துல போக முடியாது.
தப்பு பண்ணலைன்னா யார் இருந்தாலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன். அதுவும் என்னோட குணம்.
அப்ப அவன் வாபஸ் வாங்குற வரைக்கும் உனக்கு கண்டினியூ அடிதாண்டி மாப்பிள்ளை.
வாபஸ் வாங்குற வரைக்குமா?
எனக்கு எதிராக ஒருத்தன் இவ்ளோ கேவலமான ஒரு கேள்வி கேட்கும் போது அப்ப மட்டும் இவங்க பொங்கி வரல.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் கோர்த்து விடணும் போல தோணும்.
கோர்த்து விடணுமா?
ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
ஒரு வார்த்தை சொன்னோன்னே அது மட்டும் தான் புடிச்சிட்டு வராங்கன்னா இவங்களுடைய புத்தி எந்த அளவுக்கு இருக்குன்னா அது அவங்களே சுத்தி காட்டுறாங்க.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
சேரிங்கிற வார்த்தை தவறானது இல்லைன்னு சொல்றீங்க. அப்படின்னா வேளச்சேரி செம்மஞ்சேரி அவங்க சொல்ற அந்த தவறான வார்த்தை அதை பேரை மாத்த சொல்லி அரசாங்கத்துக்கு பரிந்துரைக்கிறீங்க.
நான் எதுக்கு சொல்லணும்? மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இதை ஏன் நீ என்கிட்ட சொல்ற? இதுல எதனா உள்ள அர்த்தம் இருக்கா?
சரி, நான் வெளியில இருந்து வந்திருக்கேன், அதான் நான் கேக்குறேன். சரி, நான் என்னன்னு கேக்குறேன், உங்ககிட்டயே கேக்குறேன்.
பார்ப்பனச்சேரி, இடைச்சேரி, பரச்சேரி, பட்சேரி, எல்லா சமூகத்திற்கும் சேரி தான், சேர்ந்து வாழுகிற இடம் சேரி. பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழுகிற இடம் பார்ப்பனச்சேரி. அது வடமொழியில் அக்ரஹாரம், தமிழ்ல பார்ப்பனச்சேரின்னு தான் பேர். இடையர்கள், கோணார்கள், அவர்களுக்கு இடையர்கள் என்று ஒரு பேர் உண்டு. அவர்கள் வாழுகிற வசிப்பிடத்திற்கு இடைச்சேரி என்றே பெயர் உண்டு. பச்சேரி என்றால் பல்லுச்சேரி, அதுதான் சுருக்கத்துல பச்சேரி. பல்லர்கள் வாழுகிற சேர்ந்து வாழுகிற இடம் பச்சேரி. சேரி என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்குரிய பெயர் அல்ல. அது வட வடமொழியில் அவங்க எல்லாம் இந்த இந்த ஆதி மொழியிலிருந்து நம்முடைய நம்பிக்கையிலிருந்து வெளியேறி வெளியேறி அவர்கள் சேரி என்பதை மாற்றி ஊர் என்று மாற்றிக் கொண்டார்கள். இவர்கள் சேரி என்பதை அக்ரஹாரம் என்று மாற்றிக் கொண்டார்கள். இன்னும் சோறு என்று சொல்லுவது சேரி மொழிதான், சாதம் என்று சொல்லுவது அக்ரஹார மொழி. சாதம் தமிழ் இல்லை. இன்னும் தமிழோடும் தமிழ் கலாச்சாரத்தோடும் எஞ்சி வாழுகிற மக்கள் தான் இங்கே ஒடுக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்.
ஒரு மக்கள் ஒரு பகுதியில வாழ்ற மக்களை பின்பற்ற மக்களை நீங்க ஏன் முடிவு பண்றீங்க? அவங்க முன்னேற கூடாதா?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
அவங்க எனக்கு சமமா உட்கார கூடாதா? இந்த பகுதியில இருக்கேன், இந்த ஏரியால நான் இருக்கேன்னா எல்லாத்துலயும் எல்லா சமுதாயத்துல சார்ந்த மக்கள் என்னுடைய மக்கள் எனக்கு சமமா உட்கார்றதுக்கு எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு.
அப்படி இப்படின்னு சொல்லிக்கிங்க. எங்களுக்கு எங்க பலம் என்னன்னு தெரியும். நாங்க ஆட்சிக்கு வரமோ இல்லையோ, ஆனா நாங்க நினைக்கிறவங்க தான் ஆட்சிக்கு வர முடியுங்கிற இடத்தை உருவாக்கும். அதுக்கு தான்
நான் வந்து ஜாதி மதம் எந்த வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இதை பின்பற்ற மக்கள் இல்ல அது எதுவுமே நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, பார்க்கவும் மாட்டேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஒரு வாரமா வரேன் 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 நான் சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இருபது பேர் வச்சுட்டு அங்க வர போராட்டம் நடத்துறாரு. அவர் பார்க்கும்போதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ பிளானிங் பண்ணியும் எதுவுமே நடக்கலன்னா.
யார் ரஞ்சன் குமார சொல்றீங்க?
நான் பேர் சொல்ல விரும்பல.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
அவர் யாருன்னா நான் பப்ளிசிட்டி கொடுக்க விரும்பல.
இருபது பேர் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் நீங்க சிறுமைப்படுத்த விரும்புறீங்களா?
யாரு காங்கிரஸ்ல இருபதுக்கு மேல இருக்காங்களா?
அம்மா தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
அப்படிங்களா? நல்லது நல்லது, பப்ளிசிட்டி இருக்காதான். குஷ்பு வீட்டு எதிரில் நீங்க போராட்டம் பண்ணணும். குஷ்பு பேர் வச்சாக்க உங்களுக்கு ரெண்டு நாளுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்க என்ன மாதிரி பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கு. உங்களுக்கு என் சார்பாக உங்களுக்கு வாழ்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.